வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் பொது நிதிக்குழுவின் தலைவர் பதவியிலிருந்து ஹர்ஷ டி சில்வாவை நீக்க முயற்சி, கையெழுத்து சேகரிக்கப்படுவதாகவும் தகவல். சஜித்தை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டுவர முயற்சி, அப்துல்லாக் மக்ரூப் தெரிவிப்பு. நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய கொடியேற்றம், அதிகளவான பக்தர்கள் பங்கேற்பு. பிரதமராக பதவியேற்பதை பாக்கியமாக கருதும் மோடி, அனைத்து மதங்களும் சமம் என தெரிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் நெதர்லாந்து இடதுசாரி கட்சிகள் முன்னிலை. அயர்லாந்து மற்றும் செக் குடியரசில் மக்கள் வாக்களிப்பு.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் பொதுநீதி தொடர்பான குழுவின் தலைவர் பதவியிலிருந்து தன்னை நீக்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த குழுவின் தலைவரான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கடமைகளை செய்யும் போது பல சவால்களை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பொது நிதி தொடர்பான குழுவின் தலைவர் பதவிக்கு தான் தேவையில்லை என கருதினால் தான் பதவி விலக தயார் எனவும் ஹர்ஷ டி சில்வா கூறியுள்ளார். தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக பொதுநிதி தொடர்பான குழுவின் உறுப்பினர்களிடம் கையெழுத்து சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் ஹர்ஷ டி சில்வா நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். பொது நிதி தொடர்பான குழுவின் தலைவராக கடமைகளை செய்யும் போது பல சவால்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சீனி தொடர்பான ஊழல் உள்ளிட்ட பல விடயங்களை வெளிக்கொணர்ந்தமையினால் தன்னை பதவியிலிருந்து நீக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
Colombo ராஜகிரிய ராயல் பார்க் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளியான டொன் சமந்த ஜூட் ஆண்டனி ஜெகஹமவின் பொது மன்னிப்பை ஸ்ரீலங்கா உயர்நீதிமன்றம் இடைநிறுத்திய நிலையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபர் சிங்கப்பூரில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அவரை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அதிகாரிகள் ஆரம்பித்துள்ளனர்.
Colombo ரோயல் பார்க் கொலை குற்றவாளிக்கு ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பை உயர் நீதிமன்றம் இடைநிறுத்தியுள்ளது. மைத்திரிபால சிறிசேன பொது மன்னிப்பை வழங்கிய போது மனுதாரரின் அடிப்படை உரிமைகளையும் பொது நம்பிக்கை கோட்பாட்டையும் மீறியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ரோயல் பார்க் கொலையாளி ஜெயமகா 2019ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி இலங்கையிலிருந்து வெளியேறியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர் சிங்கப்பூரில் இருக்கலாம் என தெரிவித்துள்ள காவல்துறையினர் குற்றவாளியை இலங்கைக்கு கொண்டு வருவதற்காக சர்வதேச உதவியை பெற முயல்வதாக தெரிவித்துள்ளனர்.
சிங்கப்பூருக்கும் இலங்கைக்கும் இடையில் நாடு கடத்தல் தொடர்பான உடன்படிக்கைகள் எதுவும் இல்லை என்பதால் குற்றவாளியை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளில் பின்னடைவு ஏற்படலாம் என குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ரோயல் பார்க் கொலை குற்றவாளியை உடனடியாக கண்டுபிடித்து சிறையில் அடைக்குமாறு கொலை செய்யப்பட்ட ஸ்வீடன் யுவதியின் குடும்பத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நீதிமன்றத்தின் தீர்ப்பானது இலங்கையில் பாதிக்கப்பட்ட அனைத்து பெண்களுக்குமான குறிப்பிடத்தக்க தீர்ப்பு என கொலை செய்யப்பட்ட ஸ்வீடன் யுவதி இவான் ஜான்சனின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவான் ஜான்சனின் குடும்பத்தவர்கள் சார்பில் அவரது சகோதரி கரோலின் ஜான்சன் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாதிக்கப்பட்ட அனைத்து பெண்களுக்கும் இது ஒரு குறிப்பிடத்தக்க தீர்ப்பு என குறிப்பிட்டுள்ள அவர், தன்னிச்சையான முடிவுகளால் அவர்களின் உயிரையும் கண்ணியத்தையும் சமரசம் செய்ய முடியாது என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். இவான் ஜான்சனின் கொலையாளிக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பு தன்னிச்சையானது, சட்டத்தின் கீழ் செல்லுபடியற்றது என்ற உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஆழ்ந்த நிம்மதியையும் நீதியையும் தருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவானின் துயரமான மற்றும் கொடூரமான இழப்பு தங்களின் இதயங்களில் நிரப்ப முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இது எங்களுக்கு மிகப்பெரிய தொடரும் வலியை ஏற்படுத்தியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புலம்பெயர் ஈழத்தமிழ் சமூகம் உட்பட தமிழர்களின் பொருளாதார வலுவை எதிர்காலத்தில் பெரும் சக்தியாக உருவாக்கும் நோக்குடன் நடத்தப்பட்டு வரும் ரைஸ் எனப்படும் எழுமின் அமைப்பின் 13வது உலக தமிழ் முனைவோர் மாநாடு சுவிட்சர்லாந்தின் டவோஸ் நகரில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த மாநாடு சுவிட்சர்லாந்தில் இன்று முதல் எதிர்வரும் 3 நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. உலகின் 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 600க்கும் மேற்பட்ட தமிழ் தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லா மக்ரூப் தெரிவித்துள்ளார். திருகோணமலை கிண்ணியாவில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை நாடளாவிய ரீதியில் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் தேர்தலை இலக்கு வைத்து அரசியல் காய் நகர்த்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் விடயமாக தேர்தல் ஆணையாளர் அக்டோபர் 8ஆம் தேதிக்கிடையில் தேர்தல் நடைபெறும் என்ற விடயத்தையும் அறிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் பெரும்பான்மை மக்கள் பொது தேர்தல் தொடர்பாக இன்று ஒரு சலனத்துடன் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற போது பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன என முன்னாள் பிரதி அமைச்சரான அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 8ஆம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தற்போதைய குழுவினர் மற்றும் துமிந்த திசாநாயக்க மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என குறிப்பிட்ட அப்துல்லா மஹ்ரூப், அதற்கு முன்னர் எதிர்வரும் 6ஆம் தேதி கஞ்சன விஜயசேகர் மாத்தறையில் மாபெரும் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்திற்கு மொட்டு கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்படாத நிலையில் அந்த கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று அதனுடைய தலைமை வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வாறான நிலையில் எதிர்வரும் 16ஆம் தேதிக்கிடையில் சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி அதில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டு வருவதற்கான முயற்சியினை இரு பக்கத்தில் உள்ள சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிங்கப்பூரிலே முன்னெடுத்திருப்பதாக அப்துல்லா மஹ்ரூப் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையானது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்களுக்கு சேவையாற்றி வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். அதிகரித்த வீதி விபத்துகள் மற்றும் ஏனைய நோய்களினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் வைத்தியசாலையில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
யாழ் போதனா வைத்தியசாலையின் பயன்பாட்டிற்காக இதய அதிர்வு கண்காணிப்பு இயந்திரம் ஒன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி மண்டபத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. கனடா செந்தில்குமரன் நிவாரண நிறுவனத்தின் அனுசரணையில் குறித்த இயந்திரம் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வாஸ்னால் கையளிக்கப்பட்டது.
கடந்த காலங்களிலே இலங்கையில் வாழ்பவர்கள் தங்களுடைய நோய்களை கட்டுப்படுத்த வேண்டிய நோய்களை கட்டுப்படுத்தாதன் காரணமாகவும் பல்வேறு வீதி விபத்துகளில் சிக்கிக் கொள்வதாலும் நாம் எதிர்பார்த்ததற்கு விட அளவுக்கு அதிகமான நோயாளிகள் நமது வைத்தியசாலைக்கு வருவது நமக்கு பெரும் சிரமமாக இருந்தது. இன்றைக்கு 30 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறான கோர விபத்துகள் ஏற்படவில்லை. இன்றைக்கு 30 வருடங்களுக்கு முன்னர் தொற்றா நோய்களாகிய சலரோகம், அதி உயர் குருதி அமுக்கம், இருதய நோய்கள் மற்றும் புற்றுநோய் இவ்வாறு பல்வேறுபட்ட நோய்களை பீடித்தவர்கள் அளவுக்கு அதிகமாக இந்த வைத்தியசாலை நோக்கி வருவதனால் வைத்தியசாலை பல நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் இந்த நோய்கள் வராவண்ணம் சுகாதார நடைமுறைகளையும் நல்ல வாழ்வு பழக்க வழக்கங்களை கைக்கொள்வதன் மூலம் வைத்தியசாலைக்கு வருவதை முதலில் தவிர்த்து கொள்ள வேண்டும். இங்கே வருகின்றவர்களில் நமக்கு இருக்கின்ற வசதிகள், கட்டிட வசதி, ஆளணி வசதி, எங்களுக்கு உபகரண வசதி, இருக்கின்ற வசதிகளுக்கு மாத்திரம் நம்மால் செய்ய முடியும். ஆகவே வைத்தியசாலையானது நெருக்கடிக்கு மத்தியில் இந்த சேவையை வழங்குகின்றோம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறி வைக்க விரும்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவிக்காலத்தை நீடிக்கும் முயற்சிக்கும் கத்தோலிக்க திருச்சபைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை அறிவித்துள்ளது. தற்போதைய சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக வெளியான செய்திகள் தொடர்பாகவே இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக ஆராய ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, சாகல ரத்நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் மூவரடங்கிய குழுவொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழு எதிர்கால செயற்பாடுகள் குறித்து ஆயர்கள் பேரவையுடன் தொடர்ந்தும் உரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றது. இதனால் சட்டமா அதிபராக புதியவர் ஒருவர் நியமிக்கப்படும் பட்சத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தாமதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சட்டமா அதிபரின் பணிக்காலத்தை நீடித்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே ஆயர்கள் பேரவையின் தலைவருக்கும் சட்டமா அதிபரின் குழுவுக்கும் இடையில் கலந்துரையாடல்கள் இடம்பெறவில்லை என இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் 2021ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி சட்டமா அதிபராக நியமிக்கப்பட்ட சஞ்சய் ராஜரத்னம் கடந்த 36 மாதங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் ஆயர்கள் பேரவை குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளை முன்னிலைப்படுத்தி அவரின் பதவி நீடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவதை தாம் கண்டிப்பதாகவும் ஆயர்கள் பேரவை குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் ஜனாதிபதியை சந்தித்ததாக வெளியான செய்திகளையும் ஆயர்கள் பேரவை நிராகரித்துள்ளது.
இலங்கையில் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்ட போதிலும் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். வாகன உறுதிப்பாகங்களை ஒன்றிணைத்து வாகன உற்பத்தியில் ஈடுபடும் தொழில்துறை சார்ந்தோர் மற்றும் அமைச்சருக்கு இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் குறித்த வாகனங்கள் சந்தைக்கு விடுவிக்கப்பட்டதாக கூறினார். சந்தைக்கு விடுவிக்கப்பட்ட 44,430 வாகனங்களில் 38,144 உந்துருளிகளும் 6,286 மகிழுந்துகளும் உள்ளடங்குவதாக அவர் கூறியுள்ளார். வாகன இறக்குமதி தற்போதும் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகன உதிரி பாகங்களை ஒன்றிணைத்து வாகன தயாரிப்பு தற்போதும் இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அத்துடன் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியின் போது உள்நாட்டில் வாகன உதிரி பாகங்களை ஒன்றிணைத்து செய்யும் தொழில்துறை எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பிலும் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நெல் உற்பத்திக்கு முன்னுரிமை அளித்து 2030ஆம் ஆண்டு போட்டி விவசாயத்தை நோக்கி செல்ல வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்காலத்தை வெற்றி கொள்ள முடியாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ஏற்றுமதி சந்தையில் போட்டியை எதிர்கொள்ள முடியாத உற்பத்திகளை கைவிடுவதே சிறந்தது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாய நவீன மயமாக்கல் வேலை திட்டத்தின் முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதன்போது நாளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட 26 பிரதேச செயலகங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விவசாய நவீன மயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திற்கும் 25 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னோடி திட்டத்தின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த அறிக்கையில் விவசாயம் மற்றும் மீன்பிடி அமைச்சுக்களின் கீழுள்ள திட்டங்கள், இளைஞர் விவசாய தொழில் முனைவோர் கிராமங்களை நிறுவுவதற்கான திட்டங்கள் மற்றும் விவசாய நவீன மயமாக்கல் திட்டத்தில் தனியார் துறையின் பங்களிப்பு தொடர்பான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏற்றுமதி சந்தைக்கான பொருட்களை போட்டித்தன்மையுடன் வழங்குவதும் அதன் மூலம் ஏற்றுமதி சந்தையை வெல்வதும் அந்நிய செலாவணி மற்றும் விவசாய பொருளாதாரத்தை அதிகரிப்பதும் இந்த திட்டத்தினூடாக எதிர்பார்க்கப்படும் இலக்குகளாகும். இந்த இலக்குகளை அடைவதற்காக குரங்குகள் மற்றும் காட்டு யானைகளால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதங்கள் மற்றும் அறுவடைக்கு பின் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு பொருத்தமான பொறிமுறையை தயாரிப்பது குறித்து வெகுவாக ஆராயப்பட்டது. இலங்கை தனித்துவத்துடன் கூடிய பொருட்களை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் தற்போதுள்ள தடைகளை நீக்குவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலையீடு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. 15 நாட்கள் மகோற்சவ திருவிழாக்கள் நடைபெறவுள்ளதுடன் எதிர்வரும் 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை தேர் திருவிழாவும் மறுநாள் வெள்ளிக்கிழமை தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று மாலை கொடியிறக்கத்துடன் மகோற்சவ திருவிழாக்களும் நிறைவு பெறவுள்ளன. ஆலயத்துக்கு செல்லும் பக்தர்களின் நலன் கருதி யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இடையில் விசேட பேருந்து சேவைகளும் குறிகட்டுவான் நயினாதீவு இடையில் விசேட படகு சேவைகளும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் கழிவு முகாமைத்துவம் தொடர்பில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களினால் விழிப்புணர்வு நடைபவனியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொதுமக்களுக்கு விழிப்பூட்டும் வகையில் துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ளன.
நில மறுசீரமைப்பு, பாலைவனமாதல் மற்றும் வறட்சியை தாங்கும் தன்மை எனும் தொனிப்பொருளில் இந்த வருடத்திற்கான தேசிய சுற்றாடல் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளரின் வழிகாட்டுதலில் சுற்றாடல் தின நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இதன்படி நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் கழிவு முகாமைத்துவம் எனும் கருப்பொருளின் கீழ் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நடைபவனியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அலுவலக உத்தியோகத்தர்களினால் நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் பாவனையினால் ஏற்படும் பாதக விளைவுகள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் பதாகைகளை தாங்கிய வண்ணம் இந்த நடைபவனி களுவாஞ்சிக்குடி பேருந்து நிலையம் ஊடாக பொதுச்சந்தை பகுதிக்கு சென்றடைந்து துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. இதன்போது 200க்கும் மேற்பட்ட அலுவலக உத்தியோகத்தர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்தியாவின் பிரதமராக மீண்டும் பதவியேற்பதை பாக்கியமாக கருதுவதாக தெரிவித்துள்ள நரேந்திர மோடி அனைத்து மதங்களும் சமம் என்ற கொள்கையில் உறுதியாக உள்ளதாக கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டமை மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களின் உழைப்பிற்கு தலைவணங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பாஜக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பிரதமர் மோடியை மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்க தங்கள் ஆதரவை அளித்தனர். அத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடியை ஒருமனதாக தேர்வு செய்தனர். இந்த பரபரப்பான சூழலில் பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் டெல்லியில் பழைய நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவராக நரேந்திர மோடி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் பின்னர் உரையாற்றிய நரேந்திர மோடி புதிய பொறுப்பு தமக்கு வழங்கப்பட்டுள்ளதை ஏற்றுக்கொள்கிறேன் எனவும் இந்தியாவில் 22 மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சியில் உள்ளதெனவும் கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கட்சியின் ஆதரவு மூலம் இந்தியாவை ஆட்சி செய்ய புதிய நம்பிக்கை கிடைத்துள்ளதென கூறியுள்ள அவர், தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி போன்று வேறு எந்த கூட்டணியும் வென்றதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியமைக்க உரிமை கோரும் அளவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளதாகவும் நாட்டை வழிநடத்த ஒருங்கிணைந்து செயற்படுவது மிகவும் முக்கியமானது எனவும் அவர் கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இயற்கையாக ஒன்றிணைந்து செயற்படக்கூடியவை எனவும் கூட்டணி கட்சிகளுக்கு தேச நலன்தான் பிரதானமானது எனவும் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தேச நலனில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது என கூறியுள்ள அவர், அதிகார ஆசையில் உள்ள ஒரு சிறு குழுதான் இந்தியா கூட்டணி எனவும் கூறியுள்ளார். ஆட்சி அதிகாரத்திற்காக ஒன்று சேர்ந்த இந்தியா கூட்டணி தற்போது உடையத் தொடங்கியுள்ளது எனவும் கடந்த 10 வருடங்களில் தமது கூட்டணி நல்லாட்சி தந்துள்ளது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மதங்களும் சமம் என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பதாகவும் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி இன்று தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து பாஜக தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே பட்டாசு வெடித்து கொண்டாடினர். எனினும் மத்தியில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் முக்கிய கட்சிகளாக கருதப்படும் தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் தாம் விரும்பிய துறைகளை கோருவதுடன் சில நிபந்தனைகளையும் விதிப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். டெல்லியில் உள்ள நிதிஷ்குமார் இல்லத்தில் நடைபெறும் ஆலோசனையில் தாம் விரும்பிய துறைகளை கேட்டுப் பெறுவது உள்ளிட்ட நிபந்தனைகள் தொடர்பாக ஆலோசிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் பொது நிதிக்குழுவின் தலைவர் பதவியிலிருந்து ஹர்சடி சில்வாவை நீக்க முயற்சி. கையெழுத்து சேகரிக்கப்படுவதாகவும் தகவல். சஜித்தை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டுவர முயற்சி. அப்துல்லாக் மக்ரூப் தெரிவிப்பு. நைனாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய கொடியேற்றம். அதிகளவான பக்தர்கள் பங்கேற்பு. பிரதமராக பதவியேற்பதை பாக்கியமாக கருதும் மோடி. அனைத்து மதங்களும் சமம் என தெரிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் நெதர்லாந்து இடதுசாரி கட்சிகள் முன்னிலை. அயர்லாந்து மற்றும் செக் குடியரசில் மக்கள் வாக்களிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.